வாங்க மக்களே, வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற செய்தி தமிழ்நாடு அரசியல்ல ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியில பாமக நடந்த உட்கட்சி மோதல் இப்போ வெளியே வந்து வெடிச்சிருக்கு. இதுல என்னாச்சுன்னா, நம்ம டாக்டர் ராமதாஸ் ஐயாவுக்கும் அவரோட மகன் முன்னாள் கட்சி தலைவரான அன்புமணி ராமதாசுக்கும் நடுவுல ஒரு பெரிய மோதல். இதனால அன்புமணி கட்சியை விட்டு நீக்கப்பட்டிருக்காரு. என்ன நடந்தது? முதல்ல இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டுல பாமகவோட தலைவராயிருந்த ஜி கே மணியை நீக்கிட்டு அன்புமணி தலைவரானார். இதுவே பிரச்சனைக்கு முதல் காரணம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல்ல பாஜக கூட கூட்டணி வச்சதுல அப்பா மகனுக்குள்ள கருத்து வேறுபாடு. கூட்டணி பத்தி அன்புமணி எடுத்த முடிவுகள் ராமதாஸ் ஐயாவுக்கு பிடிக்கலன்னு சொல்றாங்க. இது போதாதுன்னு கட்சிக்குள்ள அவரோட இன்னொரு மகன் முகுந்தனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு ராமதாஸ் ஐயா நினைச்சிருக்காரு. இது அன்புமணி எதிர்த்ததால ரெண்டு பேருக்கும் நடுவுல அதிகார போட்டி வந்துருச்சு. இந்த மோதலோட உச்சக்கட்டமா ராமதாஸ் ஐயா தலைமையில ஒரு குழுவை அமைச்சு அன்புமணி மேல பதினாறு குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்ல அன்புமணிக்கு ஒரு டைம் கொடுத்திருந்தாங்க. முடிவு என்ன? ஆனா அன்புமணி எந்த பதிலும் சொல்லலையாம். அதனால அவர் மேல நடவடிக்கை எடுத்து கட்சியிலிருந்து தூக்கியிருக்காங்க. இப்போ பாமக ரெண்டு பிரிவா பிரிஞ்சு நிக்குது. ஒரு பக்கம் ராமதாஸ் ஐயா, இன்னொரு பக்கம் அன்புமணி. இந்த சம்பவம் பாமகவோட எதிர்கால அரசியல்ல என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இத பத்தி உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.